நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த தரைமட்ட பாலம் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கப்பட்டது. இப்பணிகளை பார்வையிட்ட ஊர்வசி அமிர்தராஜ் எம்எல்ஏ ஏரல் உயர்மட்ட பாலம் சீரமைப்பு பணிகள் மூன்று மாதத்தில் முடிவடையும் என்றார். வடகிழக்கு பருவமழையால் கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் ஏரலில் தரைமட்ட பாலம் துண்டிக்கப்பட்டு மூன்று நாட்களாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு குறைந்த நிலையில் இன்று காலையில் தரைமட்ட பாலம் சேதமடைந்து காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் உத்தரவின்படி தரைமட்ட பாலத்தின் சீரமைப்பு பணிகளை நெடுஞ்சாலைத்துறையினர் விரைந்து மேற்கொண்டனர். இன்று மதியம் இருசக்கர வாகனங்கள் சென்று வந்த நிலையில் இதனால் தற்போது தரைமட்ட பாலம் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு பஸ் போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஊர்வசி அமிர்தராஜ் எம்எல்ஏ சீரமைப்பு பணிகளை நேரில் பார்வையிட்டார்.